குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி 27/6/2024 வியாழக்கிழமை ஆகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள் பற்றிய விவரங்கள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் காலை 11:36 வரை. இன்றைய திதி சஷ்டி திதி மாலை 6:39 வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை 7:47 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் ஆயுஷ்மான் நாமயோகம் நள்ளிரவு 12:27 வரை. இன்றைய சுப நேரங்கள் வியாழக்கிழமையாகிய இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி சந்திரன் நினைவு, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை தற்போது பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேசராசி என்பவர்களுக்கு வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அது சார்ந்த முடிவுகள் எடுக்கணும், அதுக்காக முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னா அது இன்று உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. ஆனால் தேவையில்லாத செலவுகளை, ஆடம்பரமான செலவுகளை இன்றைய நாள் தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. செலவுகளை குறைத்தால் இன்றைய நாள் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லைன்னா இன்னைக்கு செலவு பண்ணி போட்டு நாளைக்கு ஐயோ தேவையில்லாமல் அதை பண்ணிட்டோமே அப்படிங்கிற மன வருத்தம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததான் ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னா, எத்தனையோ விஷயங்களை பார்த்துட்டோம், எத்தனையோ ஸ்ட்ரகிள்ஸ், எத்தனையோ விஷயங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருந்துட்டு தான் இருந்தது ரிஷபத்துக்கு. இப்போ குரு வந்ததுக்கு அப்புறமே அஷ்டமாதிபதியாக குரு ராசிக்குள்ள வந்துட்டார் அப்படிங்கும்போது என்னதான் ஜென்ம குருவா இருந்தாலும் கொஞ்சம் சிரமங்களும் உண்டு. ஆனா இன்னைக்கு உங்களை நோக்கி வரக்கூடிய எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் அதை சரி செய்து உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு லாபமான முறையில் அதை மாற்றி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நல்ல நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. இதுதான் மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் நிறைய குளறுபடிகள், அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இன்றைய நாள் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே எளிமையாக உங்களால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியாது. ஆனால் கஷ்ட நஷ்டங்கள் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உண்டான வெற்றியினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. பெரிய விஷயத்தை கையில் எடுப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டிடுவீங்க. ஃபைனலாக உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நடந்துடும். மாமியார் அப்படிங்கிற உறவுகிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாகவும் வயது மூத்த நபர்களின் மூலமாகவும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அவர்களை சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். பயணத்தால் ஆதாயம் சற்று குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ பயணத்தை செய்ய விருப்பம் இருக்கக்கூடிய, பிளான் இருக்கக்கூடிய நபர்கள் சரியான நேரத்தில் நம்ம சரியான ரெசிஷன் எடுக்கிறோமா, சரியான விஷயத்துக்காக வெளியில போறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய நாளை பிளான் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததான் சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. வயது வித்தியாசம் அதிகம் இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக, நம்மளை விட வயது வித்தியாசம் முன்ன பின்ன அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்களிடம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. நம்மளை மீறி நம்ம பேசிடுவோம், நம்ம சொல்றதுதான் சரி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக விதண்டாவாதமான வாக்குவாதங்களுக்குள்ள நம்ம ஈடுபட்டுருவோம். ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்லிப் ஆகாமல் இந்த நாள் வந்துட்டோம் அப்படின்னாவே இன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயம் அது. அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்துக்கு ஆசைப்படக்கூடாது. பெரிய விஷயங்களை ஈஸியாக நம்ம செய்திடலாம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தக்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்கள் மேலே ஆர்வம் செலுத்த வேண்டாம். அதன் மூலமாக நம்மளுக்கு நஷ்டம் ஏற்படும். மேலும் இந்த பாதிப்புகளிலிருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய தினத்தை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. கன்னிராசி. வியாபாரத்துல நிறைய வாடிக்கையாளர்களை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை இன்றைய நாள் நீங்க பண்ணுவீங்க. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரி செய்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் துலா ராசி. வேலையில பலவிதமான டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். ஒர்க்லோடு அதிகமாயிடும். ஒரு வேலை முடிக்க முடிக்க இன்னொரு வேலை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு. ஆனால் அத்தனையும் சக்சஸ்ஃபுல்லாக செய்து காட்டிடுவீங்க. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு உண்டான ப்ளஸ்ஸே. கூடவே தாய்மாமன் வழி உறவுகளால் சில கஷ்டங்களும் மன வெறுப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் தாய்மாமன் அப்படிங்கிற உறவு கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது துலா ராசிக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நிறைய பிளானிங்ஸ் இருக்கு. அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அப்படியா இப்படியா, ஆச்சா போச்சா, நிறைய திட்டங்கள் இருக்கும். ஆனால் எதையுமே உருப்படியாக செய்யணுங்கிற ஒரு மனநிலைமை இருக்காது. திட்டங்கள் அதிகமாக இருக்கும். திட்டங்கள் அதிகமாகிறதுனாலேயே மனதுக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் வந்து சேர்ந்துடும். அப்போ தெளிவான மனநிலைமை இருக்காது. புதியதாக ஏதாவது முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா இன்றைய நாள் அந்த விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது, தள்ளி போடுறது நல்லது. மூணாவதா நல்லா பார்த்துக்கிடுங்க, இந்த குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும். அவர்களுக்கு எப்படி இருக்கு, நல்லா உணவுல சாப்பிட்றாங்களா, என்ன ஏது அப்படிங்கிறத கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்த தனுசு ராசி என்பர்களே, உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். என்ன சாப்பிட்றோம், சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். இரண்டாம் பட்சமா உங்களுடைய திறமை மற்றவர்களால் சோதிக்கப்படும். நீ என்னத்தை செஞ்சுட்ட பண்ணிட்ட அப்படி இப்படின்னு நம்மளை கொஞ்சம் டீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஃபுல் சக்ஸஸை கொடுக்கும். உறவுகளால் மன அழுத்தம் வரத்தான் செய்யும் நாள், அதை கடந்து தான் வரணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அளப்பரிய தைரியம், தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சகோதர வழி உறவுகளால் தேவையற்ற மனக்குழப்பங்கள், மனக்கசப்பு வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான சில முக்கியமான மாற்றங்களை, முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாள். அதாவது நம்ம சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டு முக்கியமான ரகசியமான விஷயங்களை கூட வெளிப்படையாக ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தேவையில்லாத மனக்கசப்புகள் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. ஸோ அதை கொஞ்சம் சரி செய்துக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்யறது நல்லது. இரண்டாம் பட்சமா எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு பொருளாதார அமைப்புகள், பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தன வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக சலசலப்பு வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலும் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இதுதான் மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தலகால் புரியாது. எதை செய்யணும், எதை விடணும், எப்படி இருக்கணும் அப்படி இப்படிங்கிற தலகால் புரியாது. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். நம்மளும் ஒரு தெளிவான டெசிஷனுக்குள்ள போய் இருக்க மாட்டோம். கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். பிடிவாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்றைய நாள். ரொம்ப ரொம்ப பிடிவாதம் அதிகமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. பிடிவாதம் அதிகமாகும் போது கணவன் மனைவிக்குள்ள நட்பு வட்டாரத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய துர்கை அம்மன் ஆலயங்களுக்கு சென்று துர்கை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. பாருங்க, 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலே வந்து சமுதாயத்தின் மீது பெரியதாக ஒரு பற்றுதல் இருக்காதுங்க. ஏன்னா சமுதாயத்துல மக்கள் சுற்றுச்சூழலில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு எகென்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். சமுதாயத்தின் மீது ஒரு வெறுப்பு வந்துடும் நம்மளுக்கு. என்னடா அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறுப்பு வந்துடும். நல்ல எண்ணமுடைய நபர்கள் நம்மகிட்ட பேச பழக யோசிப்பாங்க. தீய எண்ணமுடைய நபர்கள் நம்மகிட்ட சீக்கிரம் நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம கூட ஈஸியாக பழகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ தீயவர்களுடைய நட்பு ஜாதகரை தீய வழியில் இழுத்துட்டு போகும் அப்படிங்கிறது சொல்லுது. சின்ன வயசுல இருந்து ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல வந்து இந்த 10ஆம் இடத்து ராகு இருக்கக்கூடிய நபர்களுமே வந்து விதவை பெண்களோட ஒரு நட்பும் பகையும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். 10ஆம் இடத்துல இருந்து ராகு தசையோ புத்தியோ நடத்துச்சுன்னா இந்த மாதிரி விதவை பெண்கள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால நேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. நான் பதவி அப்படின்னு போகும்போது அப்படியே அப்கிரேட் வந்துட்டே இருக்கும் பதவியில. ஏதாவது ஒரு இடத்துல அந்த இல்லீகலா, முன்னாடியே சொன்னேன், குறுக்கு வழியில செயல்படுவாங்க 10ஆம் இடத்து ராகு இருக்கிறவங்க அப்படின்னு. அந்த இல்லீகலா செயல்பாடு செய்யும் போது அது எங்காவது இந்த கோச்சார ராகு மறுபடியும் அந்த மேலேயே பயணிக்கும் போது தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சதுனால பெரிய பிரச்சனைகள் வந்து அதனால பிரிவினை, பதவி இழப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.